அன்புள்ள சக தயாரிப்பாளர்களுக்கு திருமலையின் பணிவான வணக்கம். தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ நாலஞ்சு நாள் போடல. எல்லா தயாரிப்பாளர்களும் நினைக்கலாம், என்ன திருமலை அமைதியாயிட்டாருன்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நிறைய படங்களுடைய ரிலீஸ்லாம் ஒவ்வொரு நாளும் வரத்தை பார்க்கும்போது மன வருத்தமாக இருக்குது. இதுக்கு தான் சங்கம் சங்கம் என்று தொடர்ந்து நான் பதிவு செய்வதற்கான காரணம், ஒவ்வொரு தயாரிப்பாளர்களும் இப்பொழுது ரிலீஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகள் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டிய கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர், நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், ஒரு சங்கம் தமிழ் சினிமாவுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சங்கமே வழி தடுமாறி இருக்கிறதை பார்க்கிற போது மிக வேதனையாக இருக்கிறது. நாம் யாரோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம்? தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்களுடன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் தயாரிப்பாளர் எடுக்கக்கூடிய படத்திற்கு தொழிலாளர்கள் பெப்சி இருக்கக்கூடிய அத்தனை கிராப்புக்கும் தொடர்ந்து அது இயக்குநர்கள், கேமராமேன்கள், music director, fight master, dance master, editors, designer, இப்படி எண்ணில் அடங்காத பிரிவுகள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு படத்தை உருவாக்குவதற்கு மிக மிக ஆணித்தரமாக இருந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வழிகாட்டியாகக்கூடிய சில படங்கள் மட்டுமே வெற்றி பெறுவதற்கு காரணம் அந்த டெக்னீஷியன்களுடைய உழைப்பு தான். ஆனால் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த தமிழ் சினிமாவில் நாம் படம் எடுத்து முடித்த பிறகு ஒட்டுமொத்த டெக்னீஷியனுக்கும் நாம் கொடுக்கக்கூடிய ஊதியங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய வரமுறையில் பதினைந்து விழுக்காடுகள் மட்டுமே என்னுடைய அனுபவத்தில் ஊதியமாக கொடுக்க முடியும். ஆனால் மீதி எண்பத்தி ஐந்து விழுக்காடு படங்கள் நாம் எதை நோக்கி செய்கிறோம், எப்படி அந்த படத்திலிருந்து நாம் எடுக்கிறோம் என்று தெரியாமலேயே நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் செல்லக்கூடிய இந்த தமிழ் சினிமா, பெரிய நடிகர் என்று சொல்லக்கூடிய ரஜினி, விஜய், கமல், அஜித் என்று சூப்பர் ஸ்டார் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த படங்கள் எல்லாம் எழுபது ஐம்பதிலிருந்து எழுபது விழுக்காடு நடிகர்களுக்கு கொடுக்கப்படுகிற சம்பளமாக நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் கீழே இருக்கக்கூடிய நடிகர்கள், சிறு படத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கெல்லாம் சொற்ப பணத்தில் நடிக்கக்கூடிய சின்ன சின்ன படத்தினுடைய நடிகர்கள் கூட இந்த தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கார்கள். தொண்ணூறு விழுக்காடு. நம்மளுடைய நோக்கங்கள் எதுவாக இருக்க வேண்டும், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக முயற்சி செய்கிற போது நாம் அனைவருமே தவறான ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கிறோம். காரணம், வலிமையான சங்கமாக எல்லா சங்கங்களுக்கும் தாய் சங்கமாக இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், அதை முன்னெடுத்து வழிநடத்தக்கூடிய தலைவர், நிர்வாகிகள் தடுமாற்றத்தில் இருப்பதினால் மட்டுமே நாம் தொடர்ந்து இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சேட்டலைட் விற்பனையில் தடுமாற்றம், ஓடிடி விற்பனையில் தடுமாற்றம், வேறு லாங்குவேஜில் விற்பனையில் தடுமாற்றம், திரையரங்குக்கு படத்தை கொண்டு வருவதில் தடுமாற்றம், இதையெல்லாம் கொண்டு வந்து திரையரங்குக்கு வெளியீடு செய்கிற போது நாம் கியூப் நிறுவனத்தில் கட்டுகிற பணம் குறைந்தது நூறு திரையரங்குகளுக்கு பதினைந்து லட்சத்திற்கு மேலாக செலவு செய்யப்படுகிறோம். ஒரு கோடியில் எடுக்கப்படுகிற படத்திற்கு கூட பதினஞ்சு லட்சம் ஒரு நிறுவனத்திற்கு செலுத்துகிறோம். ஆனால் பப்ளிசிட்டி, இப்பொழுது வரக்கூடிய பப்ளிசிட்டி என்பது ஆன்லைன் பப்ளிசிட்டி என்று சொல்லி பல நிறுவனங்கள் அதற்கு ஒரு சிண்டிகேட்டில் வேலை செய்கிறார்கள். ஒரு சினிமா தொடர்ந்து இன்னல்களையும் தொடர்ந்து வியாபார ரீதியான தோல்விகளையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளருடைய நிலைமை, அதை சரி செய்யக்கூடிய கடமை ஒரு சங்கத்திற்கு உண்டு. அதையெல்லாம் கவனம் செலுத்தாமல் ஒரு படத்தினுடைய ரிலீஸுக்கு நேரடியாக களத்தில் நிற்காமல், அதை விற்பனை செய்து கொடுப்பதற்கு களத்தில் நிற்காமல், ஓடிடியை வரமுறைப்படுவதற்கு களத்தில் நிற்காமல், இந்தி, மலையாளம், கன்னடம், வெளிநாடு உரிமைகள் எல்லாம் இங்கு தடுமாற்றத்தில் இருக்கிற காலகட்டத்தில் சரியான தலைவர் இல்லாத ஒரே ஒரு காரணத்தினால் முப்பத்தி மூணு இசி மெம்பரில் ஒருவர் இறந்து விட்டார், இன்னொருவர் திருமலை ராஜினாமா செய்துவிட்டேன். இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் இந்த சங்கத்தை பற்றியும் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை பற்றியும் படம் தயாரித்து தடுமாற்றில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் பற்றியும் ஒரு நாளும் நினைக்காமல் பதவி சுகம் என்பதை மட்டுமே நினைக்கிறார்களே தவிர இந்த சினிமாவையோ தயாரிப்பாளர்களையோ எதை பற்றியும் யோசிக்கவில்லை. நாம் பெப்சியோடு பிரச்சனை, நடப்பு சங்கத்தோடு பிரச்சனை, இதுவா நமக்கு பிரச்சனை? படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றுவதுதான் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய கடமை. அதை சரி செய்ய வேண்டிய கூடிய நாம் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தோம்? தயாரிப்பாளர் சங்கத்தில் தேர்தல் நிற்கும் போது எவ்வளவு வாக்குறுதிகள், ஒரு வாக்குறுதிகள் நிறைவு பெற்றிருக்கிறதா? தயவு செஞ்சு தயாரிப்பாளர்களை நீங்கள் உணர வேண்டும். இல்லை என்று சொன்னால் படம் தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் ஒன்றிணைந்து மாற்றத்தை உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். நீ பெரியவன் நான் பெரியவன் என்பதை தூக்கி எறிந்துவிட்டு சினிமா தான் பெருசு என்பதனை எப்பொழுது இந்த தாய் தாய் சங்கம் நினைக்கிறதோ அப்பொழுதுதான் ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களும் உயர்ந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.